ஹாய் மக்களே, welcome to A to Z Chennai Realestate. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா மாங்காடு வேலம்மாள் ஸ்கூல் பக்கத்தில் ஒரு லோ பட்ஜெட்டில் வீடு பார்க்க வந்திருக்கோங்க. நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, எனக்கு ஒரு ஐம்பது லட்ச ரூபாயில் வீடு வேணும் அன்பு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. உங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஃபிஃப்டி லேக்ஸ் தாங்க. Six twenty square feet of லேண்டில் உங்களுக்கு வந்து அப்படியே ஃபுல்லாக சிக்ஸ் டுவெண்ட்டி ஸ்கொயர் ஃபீட் வந்து பில்டிங் கட்டி பண்ணியிருக்காங்க. ஒரு நல்ல ஒரு கார் பார்க்கிங்கோட நீங்கள் வந்து இந்த சிக்ஸ் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டில் எங்கேயும் பார்த்துருக்க முடியாது. இது ஒரு கார் பார்க்கிங்கோட இங்கே வந்து இருக்குங்க. ஒரு இண்டிகா காரு அந்த மாதிரி ஒரு டைப்பு காரு, சின்ன கார் வந்து இங்கே நிறுத்திக்கலாம். கார் பார்க்கிங் நல்லாயிருக்கு. மேலே எல்இடி ஸ்பாட்லைட் போட்டு அழகாக வந்து ஸ்பாட்லைட் பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து த்ரீ ஃபேஸ் இபி கனெக்ஷன் வாங்கி கொடுத்துருவாங்க. இதோட இது வந்து என்ட்ரன்ஸ் வந்து இதுதாங்க. உங்களுக்கு வந்து இந்த ரேஞ்சில் ஃபிஃப்டி லேக்ஸில் இந்த இடத்துல வீடே கிடையாதுங்க. மாங்காடு வேலம்மாள் ஸ்கூல் நியர்பைலேயே இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு நார்த் என்ட்ரன்ஸ், ஈஸ்ட் ஃபேஸிங்கில் வீடு இருக்குங்க. நார்த் என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் ஃபஸ்ட் குவாலிட்டி டீக்கில் உங்களுக்கு வந்து மெயின் டோர் அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு ஹால் தாங்க. ஹால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஸ்கொயர் டைப்பில் இருக்குது ஹாலு. இங்கே டிவி யூனிட் வச்சுக்கலாம், இங்கே சோஃபா போட்டுக்கலாங்க. அதுக்கேற்ற மாதிரி நல்லா அழகாகவே இருக்குது ஹாலு. இதுலேயும் வந்து மேலே வந்து ஸ்பாட்லைட் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு பெரிய ஜன்னல் வச்சுருக்காங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்காங்க. இது ஒரு பெட்ரூமோட டோர் தாங்க. ஸோ நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு ஹால் தாங்க. ஹால்லேருந்து வந்தீங்கன்னா கிச்சன் கிச்சன் வந்து அக்னி மூலையில் வச்சு கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு கிரானைட் வந்து போட்டு கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாகவே வந்து ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் உங்களுக்கு வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ ப்ரீமியமாக இருக்குது பாருங்கள். டைல்ஸும் நல்ல ஒரு அழகான டைல்ஸ் வச்சு கொடுத்துருக்காங்க. இது வந்து நல்ல ஒரு வென்டிலேஷனுக்கு நல்லா இருக்கும். இது ரோட் சைடு பால்கனிங்க. ஸோ ரோட் சைடு விண்டோ நல்ல ஒரு வெளிச்சம் காற்றுக்கு நல்லாவே இருக்குங்க. வாங்க போயிட்டு பெட்ரூம் பார்த்துடலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரூம் நல்ல ஒரு அழகான ஒரு பெஸ்ட் டோர் தான். உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம் தாங்க. இதுலேயும் ஒரு டபுள் கலர் ஷேடில் உங்களுக்கு வந்து ஒரு பத்துக்கு ஒரு பதினஞ்சு சைஸில் இந்த பெட்ரூம் இருக்குது. இங்கேயும் ஒரு பெரிய ஜன்னல் கொடுத்துருக்காங்க. இதுவும் ஒரு டபுள் கலர் ஷேடில் ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் இருக்குங்க. இது டூ இயர்ஸ் ஓல்டு பில்டிங்னு சொன்னால் யார் சொன்னாலும் நம்ப மாட்டாங்க. புது வீடுன்னு தான் நினைப்பாங்க. அந்த மாதிரி அழகாக புதுவாக புதுசாகவே இருக்குங்க. இதில் ஒரு அட்டாச் டாய்லெட் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் டாய்லெட் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் வேறு வேறு ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு ரெஸ்ட் ரூம் இருக்குங்க. வெளியில் ஒரு காமன் ரெஸ்ட் ரூம் இருக்குது, உள்ளே ஒரு ரெஸ்ட் ரூம் இருக்குங்க. இந்த ஹாலோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதினொன்றுக்கு ஒரு பதினஞ்சு சைஸில் இந்த ஹாலும் வச்சு கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்குங்க இந்த ப்ராப்பர்ட்டி. நல்ல ஒரு காம்பேக்டான ஒரு ஃபேமிலி வந்து அழகாக எடுத்துக்கலாம். மேலே வேணாலும் எக்ஸ்ட்ரா கட்டிக்கலாங்க. உங்களுக்கு அதுக்கும் ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. இது லேண்டும் அப்ரூவ்ட், பில்டிங் அப்ரூவ்டுங்க. இது காமன் ரெஸ்ட் ரூமு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இந்தியன் கிளாஸெட் வந்து அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல டைல்ஸ் வந்து சீலிங் வரைக்கும் உங்களுக்கு வந்து டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. இது வந்து ஸ்டெப்ஸு ஸ்டெப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அழகான டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. இது பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்குது டைல்ஸு. டைல்ஸ் தாண்டி மேலே வந்தீங்கன்னா மேலே வந்து உங்களுக்கு வந்து ஒரு சேஃப்டி கேட் பண்ணி உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே வந்து கூலிங் டைல் வந்து ஒட்டி கொடுத்துருக்காங்க. ஸோ பார்க்கறதுக்கு டெரகோட்டா பெயிண்ட் போட்டு நல்லாவே அழகாகவே இருக்குங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த சைடில் உங்களுக்கு வந்து டேங்க்கும் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு வாஷ் லொக்கேஷன் வந்து அந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி இருக்க மேலே ஸ்க்ரீனில் தெரியும் நம்ம கால் பண்ணுங்க. Thank you.